நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற முருகபெருமான் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி பிளே தமிழ்ல அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டா கையெடுத்து கும்பிடணுங்க. குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மறந்துடக்கூடாது. குரு பகவான் அதிசாரத்துல உச்சமாகிறார். கரெக்டா 48 நாட்கள் அவர் உச்சமாகார். கணக்கு பண்ணி பார்த்தா 50 நாள் வரும். இந்த குரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார்? குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடிகளை அல்லணுமா வேணாமா? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. பிளே தமிழ்ல நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்கிறோம். இந்த பெயர்ச்சி வரக்கூடிய அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இந்த குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காருங்க. இந்த உச்சம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இடையில வக்கரமாவார் இருந்தாலும் உச்சமான நேரம் உச்சத்தை மட்டும்தான் கொடுக்கும். இங்க எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் வராது. நகை, பணம், பொன், பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை எல்லாத்துக்குமே குரு தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் தான் பணத்துக்கு காரகர். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைக்கு காரகர் குரு, கல்விக்கு காரகர் குரு, நீதிக்கு காரகர் குரு, நேர்மைக்கு காரகர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு. கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்முடைய ஜாதகத்துல அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அவருடைய பார்வைக்கு பயங்கரமா பலனை கொடுத்துருவார். அவர் பார்வைக்கு தான் ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட குரு 12 ராசிக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல போவார்? ஏன்னா அவர் சுயசாரமாகி உச்சமாகிறார். நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கடகராசி பயிற்சியாகி அவர் சனி பகவானை பார்க்கிறார். யாரெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கோ அந்த குருவால் இந்த 50 நாள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி பயங்கரமா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோங்க. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி இளமையான குணம் கொண்ட ஒரே ராசி கன்னி ராசி தான். எப்படி இருப்பாங்க? எல்லா விஷயத்துலையும் ஒரு ஆக்டிவ்டா சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஒரு முக லட்சண பாவனம் இந்த கன்னிக்கிட்ட அதிகமா இருக்கும். பார்த்தவனா ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை, ஒரு திறமையான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை பேசணும், எப்ப சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி கன்னி தாங்க. எப்படி கன்னி ராசிக்காரங்க பயங்கரமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலையும் சரி. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கன்னியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய உச்சமான அதிசார பெயர்ச்சி நல்லா பாருங்க. உச்சமான அதிசார பெயர்ச்சி கடக ராசியில புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல வந்து உச்சமாகிறாருங்க. இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா ஒரு மனிதனுக்கு நகை, பணம், பொன், பொருள் எல்லாமே குருதான். இவர் மட்டும் இருந்துட்டாருன்னா ஜாதகத்துல ஒண்ணும் இல்லை. நம்ம ஜாதகத்துல எவ்வளோ தோஷம் இருக்குன்னு வச்சுங்களேன், அவர் நல்ல இடத்துல இருந்து உங்க அந்த தோஷமான இடத்த பார்த்துட்டாருன்னா தோஷம் வேலை செய்யாது. ஏன்னா குரு வளர்த்து விட்டுருவாருங்க. ஒரு மனிதனை வளர்க்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். நீதிபதி, நகை, பணம், அடுத்த அந்த அரசு சார்ந்த விஷயம், அடுத்து பார்த்தோன்னா அரசியல் சார்ந்த விஷயம், ஒரு பொறுமையான குணம், ஒழுக்கமான குணம், இது எல்லாமே இந்த குரு பகவான் தான். அப்ப நம்முடைய ஜாதகத்துல குரு ஒரு முக்கியமான கிரகம். அப்ப ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு நல்லா இருக்கோ இப்ப எல்லாமே சரியாந்திர யோகம். ஏன்னா உங்களுக்கு குரு 4ஆம் வீட்டு அதிபதிங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க வண்டி வாங்குவீங்களா, வாகனம் வாங்குவீங்களா, வீடு வாங்குவீங்களா, பூமி வாங்குவீங்களா, இதெல்லாம் 4ஆம் இடம். அடுத்து பாருங்க 7ஆம் வீட்டு அதிபதி வர்றாரா? 7னா மனைவி கணவன், மெயினா இது திருமணம் தாம்பதிய வாழ்க்கை 7ஆம் இடம் தான். அரசியல் அரசாங்கம் 7ஆம் இடம் தான். இவ்வளவு விஷயம் இருந்து அவர் எங்க இருக்கார் தெரியுமா? 11ஆம் இடத்துல லாபத்துல போய் எல்லாமே நான் லாபமா கொடுப்பேன்னு சொல்லி உட்கார்ந்துருக்காரு. அப்ப இங்க கெட்டதை சொல்ல முடியுமா உங்களுக்கு? வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே கிடையாது. வாழ்க்கையில கெட்டதை மறந்துருங்க, நல்லதை யோசிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நீங்க வெளியில வாங்க, கெட்டதை தூக்கி போடுங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. கன்னி ராசி தெரிஞ்சுக்குங்க. என்ன சொல்லுவாங்க? கண்ட சனின்னு சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்களே, சொல்லுவாங்களே. இப்ப சனி பகவான் கெட்டு போயிருந்தா என்ன பண்ணிருப்பாரு? ஓப்பனா சொல்லப்போனா என்ன பண்ணிருப்பாரு? வேலை இருந்திருக்காது, வருமானம் இருந்திருக்காது, பொருளாதாரம் ரொம்ப டைட்டா இறுக்கி பிடிச்சிருப்பாரு. எப்ப இந்த மார்ச் மாசத்துல வந்து கேட்டு பாருங்க, கேளுங்க சும்மா. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் வேலையா, தொழிலா, உத்தியோகமா, கடனா, பகையா, இல்ல குழந்தை பாக்கியம் தாமதமா ஆச்சா, திருமணத்தை தடை வந்துச்சா, இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் பண்ணி தடை வந்துச்சா, இல்ல நிறைய பிரச்சனை சந்திச்சுன்னு கேட்டு பாருங்க. ஏதாவது வழக்க பாத்தீங்கன்னு கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. கன்னிராசி மறுப்பே சொல்ல மாட்டாங்க. மறுப்புக்கான வேலையே கிடையாது. இல்ல தந்தையுடைய தாயுடைய உடம்புல ஆரோக்கியம் அதுல ஒரு மந்தமான செலவா, நல்லா படிச்ச குழந்தை ஏன் படிக்கல, வேலை கிடைக்கல, தொழில் சரியா இயங்கல, தொழில் மந்தமா இருக்குது, இது மாதிரி விஷயத்தையும் சொல்லுவாங்க. ஏன்னா எதிர்பார்த்த அளவு சிறப்பான ஒரு பலனை கன்னிராசி பார்க்க முடியல. இதுக்கு முன்னாடி இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, தயவு செய்து எல்லாத்துக்கும் எடுத்துக்காதீங்க. தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. யாரு ஜாதக தசாபதி சரியில்லையே நான் சொன்ன விஷயம் மாறாது. ஏன்னா பிளே டைம்ல கன்னிராசிக்கான நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. இப்ப எல்லாமே டோட்டலா அடிக்குது பாருங்க உங்களுக்கு யோகம். எப்படி டோட்டலா அடிக்குது யோகம். ஒரே விஷயம் தான், நான் காரணம் இல்லாம சொல்லல. 11ஆம் இடத்துல குரு இருக்காரு, லாபத்துல போய் குரு உட்காந்துருக்காரு. எப்ப லாபம் தான் வரப்போகுது. யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே யோகம் வரப்போகுது. குருவை மட்டும் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, குரு நல்லா வரா கெட்ட வரான்னு பார்த்துக்கிட்டு இப்ப எடுத்து பலனை வைங்க, சூப்பரான பலன் வரும். படிக்கக்கூடிய மாணவன்லாம் எத்தனை பேர் அரசாங்க வேலை மட்டும் எழுதுறாங்க மட்டும் பாருங்க. இந்த ரிசல்ட்டை எழுதியே வச்சுக்கோங்க, கண்டிப்பா நல்ல ரிசல்ட் வரும். அரசாங்க வேலை, அரசியல் வேலை சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலையில நிறைய பேருக்கு நல்லா இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கோ, குடும்பத்துல அது எந்த பிரச்சனையா இருக்கட்டும், இட பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கட்டும், எப்படிப்பட்ட தொழில் சார்ந்த விஷய வழக்கா பிரச்சனையா இருக்கும், எல்லா வழக்கும் உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். நல்ல தீர்ப்பு, சூப்பரான தீர்ப்பா வந்துடும். பொதுமக்களை ஒரு நல்ல பேர் எடுத்துருவீங்க, கவலையே விடுங்க, அவமானப்பட மாட்டீங்க. இதுதான் கன்னிராசி. நான் ஃபர்ஸ்ட் பலனே சொல்லியிருக்கணும். வழக்கு பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, இடம் வாங்க சார்ந்த பிரச்சனை, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து உங்க பக்கம் வரும், மனைவியோட சொத்தே உங்களுக்கு கிடைக்கும். இதாங்க வந்து குரு அதிசார உச்சமான பயிற்சி. செய்யலைன்னா என்னன்னு கேளுங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து, தந்தை சொத்து, தாயோடைய சொத்து, மனைவியோட சொத்து, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு லாபமா வரணும். இதான் அந்த 50 நாளுக்குள்ள நடக்கணும். டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பா இது நடந்தே தீரும். இதை மாத்த முடியாது யாருனாலையும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால், ஜாதகம்னு ஒண்ணு இருக்குது, நீங்க மறந்துடக்கூடாது. இது ஒரு பொது பலனா எடுத்துக்கணும். இப்ப பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம்லாம் சூப்பரா இருக்கும். இந்த நேரத்துல நிறைய பேருக்கு திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் முடிஞ்சிடும். இந்த குரு அதிசார பேச்சுனா என்ன காரணம் தெரியுமா? திருமண ஸ்தானத்தை அவர் 9ஆம் பார்வையா பார்த்துருவாரு, 7ஆம் இடத்தை பாக்குறாரு. சரியாந்திர யோகம். கணவன் மனைவிக்குள்ள புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா ஒழுக்கமா வாழ்வாங்க பாருங்க. காதல் திருமணமா எத்தனை பேர் காதல் பண்ணிருக்கீங்க? திருமணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, காதல் திருமணம் பண்ணிடுவீங்க. பிடிச்ச பெண்ணை மனம் முடிப்பீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் செம்மையான யோகம் இருக்கு. நெருப்பு சார்ந்த வேலை, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு எல்லாம் பட்டை கிளப்புவீங்க பாருங்க. இப்ப இந்த துறையெல்லாம் இயங்க போது வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு? விசா பிரச்சனை சரியாக நிறைய பேர் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம் பாருங்க.
ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. தொழில மிகப்பெரிய ஒரு சாதிக்க போறீங்க. இப்ப புதுசா தொழில் பண்ணா நீங்க பயப்படாதீங்க. கண்ட சனி கண்டு பயப்படாதீங்க. சனி பகவான் இப்ப குரு பாத்துருவாரு. குரு பெருசா உங்களை சனி பகவானை பாதிக்க விட மாட்டாரு. யார் ஜாதகத்துல குரு சனி நல்லா இருக்கோ அவங்களாம் இப்ப தொழிலை பண்ணி பாருங்க, லாபம் வரலாம் என்னன்னு கேளுங்க. தந்தை தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்டரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முப்பது வெற்றி நிச்சயம்னா கடக ராசியில 11ஆம் இடத்துல இருந்து இந்த குரு பகவான் 5ஆம் பாவத்தை பார்க்கலாம். நிறைய பேருக்கு குரு சனி நல்லா இருந்தா லாட்டரி யோகம் வெளிநாட்டு உள்ளவங்க கண்டிப்பா அடிக்கும். நல்ல ஒரு மாற்றம் அதிகமா வருது, பாத்துக்குங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்ல இனிமே மருத்துவ செலவு நீங்க பண்ண மாட்டீங்க, மறந்துருங்க. மருத்துவ செலவு இனிமே வராது. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. எதிரி இருக்காது, பகை இருக்காது, கடன் இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. இப்ப சரி பண்ணி விட்டுருவார். நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்த எதுவுமே தைரியமான உணவு இருக்கும் பாருங்க. எதுக்கும் பயப்படாதீங்க. உங்க பக்கம் இனிமே நல்ல செய்தி வரும், நல்ல விஷயம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமே நல்ல விஷயம் நல்ல தேதி கண்டிப்பா அமையும். வீடு, இடம், பூமி, வழக்கு சார்ந்த பிரச்சனை, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், தொழில் உத்தியோகத்துல மாற்றம், கணவன் திருமண சத்துல உள்ள தடைகள், தாமதம் எல்லாமே நீங்கிரும் பாருங்க. இனிமே திருமண தடை இருக்காது. வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ எல்லாமே இந்த டிசம்பர் மாசம் இந்த அதிசார குரு உச்சமான பிரச்சனை கண்டிப்பா வாங்குவீங்க பாருங்க. ஒரு நல்ல விஷயம் நல்ல காரியம் தேடி வரும். உத்திரத்துல பிறந்தவங்க பயப்படாம இறங்குங்க, உங்களால முடியும். அடுத்த அஸ்தனத்துல பிறந்தவங்க பயங்கரமான கற்பனையான குணம் இருக்குங்க. உங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாதுங்க. பயங்கரமான கற்பனையான குணம், நல்லா திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கணும். எது வந்தாலும் நீங்க வெற்றியாளர்கள் தான். இனிமே படிப்புகளில பெரிய லெவலுக்கு போறீங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, உணவு தரையில பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்குறவங்க, நீர் சம்பந்த வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் வேலை பார்க்கக்கூடியவங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாத்துக்குமே சொல்றேன், அஸ்தத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. ஆன்மீகம் பட்டைய கிளப்ப போறீங்க. ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கும் பாருங்க. இப்ப வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு அஸ்தனத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும். பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாத்த மாட்டீங்க, யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. உங்கள்கிட்ட பிடிச்சதே இதான். ரொம்ப கஷ்டப்படுங்க ஜனவரி மாசத்துல இருந்து, சொல்ல முடியல வார்த்தை, அந்த அளவுக்கு கஷ்டம், தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. லைஃப்ல நல்லது நடக்கணும் இப்ப நடக்கும். இந்த குரு அதிசார உச்சமான கிரக பயிற்சி. இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, மெயினாக எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக் ஃபீல்டு, நெருப்பு சார்ந்த வேலை, இந்த ஹார்டான ஒர்க்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் சாதிக்க போறீங்க. சித்திரையில் பிறந்தவங்க மிகப்பெரிய வெற்றி நல்லா வரும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் தடைகள் நீங்கிரும். வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.